Hi friends, welcome to deivavin dhanvi. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஊருக்கெல்லாம் போயிட்டு ரிட்டன் வந்தாச்சு. அத்தை வந்து எப்போவுமே ரிட்டன் வரையில ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருள் வந்து கொடுத்து விடுவாங்க. இந்த வாட்டி நாங்கள் வரையில் என்ன திங்ஸ் கொண்டாந்துருக்கோன்னு வாங்க பேக் அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்காம டைரெக்டாக பேசலான்னு தான் பேசினேன். ஆனால் பேக்ரவுண்டில் வந்து சவுண்ட் அந்த அளவுக்கு ரெக்கார்ட் ஆகலை. எப்போவுமே வந்து நாங்கள் டெல்லியில் இருக்கும்போதும் சரி, அதுக்கப்புறம் தெலுங்கானா, அதுக்கப்புறம் இப்போ சென்னை வந்தாச்சு. இந்த பேக் வந்து வீட்டுக்கு தேவையான லக்கேஜ் பேக்கு. எப்போவுமே ஊருக்கு போயிலெல்லாம் எங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படுது, அதுக்கப்புறம் இங்கே கிடைக்காத திங்ஸ்லாம் வாங்கி கொடுத்து அனுப்புவாங்க. அந்த மாதிரி இந்த வாட்டி வந்து இங்கே வந்து சம்மர் சீசன் தானே, அதனால் நன்னாரி சர்பத் வந்து மாமா வாங்கிட்டு வந்தாங்க. ஆல்ரெடி போன வாட்டி வாங்கி கொடுத்த சர்பத்துமே பாதி பாட்டில் வந்து இருக்குது. அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாட்டில் தான் யூஸ் பண்ணணும். இந்த ஒரு பேகு வந்து சும்மா மேலே வச்சு விட்ருக்காங்க, ஏதாவது தேவைப்பட்டால் எடுத்துக்கிறதுக்கு. அப்புறம் வந்து மிக்சர் வந்து வாங்கி கொடுத்தாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து மாமா வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. இது வந்து எங்கள் வீட்டிலே காய்ச்ச முருங்கைக்காய் நிறைய காய்ச்சிருந்துச்சி. எங்களுக்கு வந்து இது போதும்ன்ட்டு இதுவே எங்களுக்கு நிறையா தான். கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கிட்டே நான் வந்து வச்சுருந்தேன் இந்த முருங்கைக்காயை. நல்லாவே இருந்துச்சு. இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா அப்படியே இருக்குது. நம்ம இந்த மாதிரி நீளமாக வைக்கிறத விட சின்னமாக கட் பண்ணிவிட்டு பாக்ஸில் போடும்போது கெட்டு போகாமல் இருக்குது. இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பேக்கிங் பண்ணுறதெல்லாம் இதில் என்ன வச்சுருக்காங்கன்னே எனக்கு தெரியாது ஊருக்கு வர்ற வரைக்குமே. ஊருக்கு வந்துட்டு தான் நானே எனக்கு என்ன வச்சுருக்காங்கங்கிறத பார்ப்பேன். அதுக்கப்புறம் வெல்லம் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. இங்கே வந்து வெல்லம் வந்து வாங்கினோம். அது வந்து கலர் ரொம்ப டார்க்காக இருக்குது. இந்த மாதிரி லைட் வெல்லம் வந்து வேணும்னு சொன்னதுனால அதுவுமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஒரு ஒரு பேக்குமே எனக்குமே முன்னாடியே தெரியாது. அதனால் ஒன்று ஒன்றா பிரித்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். மெயினாக வந்து மிளகாத்தூள், குழம்புத்தூள் இது எல்லாமே வந்து அத்தை தான் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து சாம்பார் தூள், அதுக்கப்புறம் வந்து தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள், இது மூணுமே தனித்தனியாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மிளகாத்தூள்லாம் வந்து நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலேயே வச்சுக்கிடுவோம். ஏன்னா வந்து அடுத்து ஊருக்கு போகிறப்ப தான் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. முன்னாடிலாம் ஊருக்கு வர்றது வந்து கொஞ்சம் சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும், இல்லை வந்து எயிட் மந்த்ஸ்க்கு ஒருக்கா கூட போயிருக்கோம். இப்போல்லாம் அடிக்கடி போகிறதுனால தேவைப்படுறப்ப வாங்கிக்கலாம். இது வந்து புளி, புளியுமே வந்து ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வந்து பலாக்காய், இந்த காரைக்குடி சைடு எல்லாமே பலா மரம் நிறையா பேர் வீட்டில் இருக்கும்.
அந்த மாதிரி வந்து ஒருத்தவங்க வீட்டில் இருந்து மாமா வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பலாக்காய் வந்து சேல் பண்ணுறவங்க வீட்டிலேருந்து. இது வந்து கிரேவி ஆல்ரெடி நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த பலாக்காய் வந்து இங்கே சென்னையில் வாங்கினோம். நூற்றி இருபது ரூபாய்க்கிட்ட வாங்கினோம் ஒரு பலாக்காய். ஆனால் இந்த பலாக்காய் வந்து முப்பது ரூபாயோ இருபது ரூபாயோ தான். நம்ம ஊரில் வந்து எவ்வளோ சீப்பாக கிடைக்கிது. கிடைக்கிற இடத்துலேருந்து வாங்கிட்டு வரலான்னு வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த லெமன் வந்து எங்கள் வீட்டிலே காய்ச்சது, அதுவுமே கொடுத்து விட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் இருந்துச்சுன்ட்டு அதையும் கொடுத்து விட்டாங்க. இது வந்து அத்தை போட்ட வடகம். அத்தை வந்து வீட்டிலே தான் வடகம்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, அதையுமே கொடுத்து விட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இடியப்ப மாவு. இடியப்ப மாவு வாங்கிட்டு வந்துட்டு ஒரு தடவை செஞ்சோம், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு மாவு. இதுவுமே வந்து அத்தையே ரெடி பண்ணது தான். என்ன தான் நம்ம கடையில் வாங்கி செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்து கொடுத்து விட்டு செய்கிறதுல வந்து டேஸ்ட்டு நல்லா அதிகமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த தூக்கு சட்டி ஃபுல்லாக என்ன இருக்குன்னா, எங்கள் வீட்டு கோழியோட நாட்டுக்கோழி முட்டை, வீட்டில் போட்ட கோழி முட்டை தான். அது எல்லாமே அத்தை எடுத்து வச்சுருந்தாங்க. கீழே ஒரு துணி போட்டுட்டு அதுக்கு மேலே முட்டை வச்சுட்டு இந்த மாதிரி மேலே ஒரு துணி போட்டு இந்த தூக்கு சட்டி போட்டு மூடி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பேக்கில் அவ்வளோதான். இந்த மாதிரி பேக்கில் சைடில் வந்து கொஞ்சம் திங்ஸும் வச்சு விடுவாங்க. இந்த மாதிரி கடலைச்சு ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்றதுனா அதுக்காக. இவ்வளோ தான் இந்த வாட்டி கொண்டுட்டு வந்த லக்கேஜ் பேக்கு. உங்கள் வீட்டிலலாம் ஊரில் ஊருக்கு போகும்போது என்னெல்லாம் கொண்டுட்டு வருவீங்கன்னு கமெண்ட்ஸ்லையுமே சொல்லுங்கள். நான் வந்து ஸ்டார்டிங்கில் மேரேஜ் ஆனதுலேருந்துமே இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே அத்தை தான் வாங்கி கொடுப்பாங்க. இப்போ மிளகாப்பொடி அரைக்கிறது, புளி, அதுக்கப்புறம் வடகம் போடுறது. இப்போ வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாகவே கொண்டு வந்திருக்கோம். இன்னும் டெல்லியில் இருக்கும்போதெல்லாம் இன்னும் நிறைய திங்ஸ் அங்கே கிடைக்காததெல்லாம் வாங்கிட்டு போவோம். இந்த கருப்பட்டி, பனங்கற்கண்டு அதெல்லாமே வாங்கிட்டு போவோம். இப்போ அது எல்லாமே இங்கேயுமே கிடைக்கிதுங்கிறக்காண்டி எங்களுக்கு தேவைப்படுறது மட்டுமே வாங்கிட்டு வந்திருந்தோம். முருங்கைக்காயை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி பாக்ஸ்லையுமே போட்டுட்டேன். இது மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.